ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவர் பெயர் கேசவன் கேசவன் மனைவி மங்களாவிற்கு உடல்நலம் சரியில்லை அவள் கண்களில் துளித்த கண்ணீரை கண்டு பதறி என்னமா பண்ணது மருத்துவமனைக்கு இப்போ போயிடலாம் நான் இருக்கேன் என்றார் கேசவன் ஒரு வறண்ட சிரிப்பு அவளிடமிருந்து எட்டி பார்த்தது என்ன மங்களா ஒரு மாதிரி சிரிக்கிற என்ற கேசவனிடம் இந்த முறை நான் திரும்ப வீட்டுக்கு வர வாய்ப்பு இல்லை என்னை மெதுவாக பூஜை அறைக்கு கூட்டிக்கிட்டு போங்க என்றாள் மங்களம் அவளை பரிதாபமாக பார்த்தார் கேசவன் பூஜை அறையில் இருந்த எல்லா கடவுளையும் தொழுதவள் இங்க பாருங்க பூ வைக்கிறேன் மாலை போடுறேன்னு ஸ்டூல்ல ஏறாதீங்க யாரையாவது வர சொல்லி கையெட்டும் தூரத்துல படங்களை மாட்டி வைங்க விளக்குல வேஷிப்படாம பாத்துக்காங்க பசங்களுக்கு சொல்லிட்டீங்களா என்றாள் மங்களா எதுக்கு சொல்லணும் உனக்கு நான் இருக்கேன் நீ நினைக்கிறாப்புல உனக்கு ஒண்ணும் ஆகாது என கேசவன் அவளுக்கு ஆறுதலுக்கு சொன்னாரே தவிர உள்ளுக்குள் பரிதவிப்பு இருந்தது மருத்துவமனைக்குள் கார் நுழையும் போதே மயக்கமானார் கேசவனுக்கு அழுகை முட்டியது ஐசியூவில் அனுமதிக்க சொன்னார் டாக்டர் மகன்களுக்கு தகவல் கொடுத்தார் கேசவன் ஒருவன் ஆஸ்திரேலியா இன்னொருவன் யுஎஸ் இருக்கிறான் இரண்டாம் நாள் மங்களம் கண்விழித்து கேசவனிடம் பேச ஆசைப்படுவதாக நசினம் கூறினாள் எட்டு வயது சிறுவன் போல ஓடி மங்களம் அருகில் நின்றார் கேசவன் அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது இங்க பாருங்க நம்ம ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா யுஎஸ் போய் தான் இருந்தோம் இனி நம்மால அங்க போய் இருக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு இப்ப நானும் போயிட்டான் நீங்க தனியா அந்த வீட்டுல இருக்காதீங்க துணைக்கு நமக்கு யாரும் இல்ல ஓல்டேஜ்கோம் போயிடுங்க அங்க நிறைய பேர் இருப்பாங்க உங்களுக்கும் தனியா இருக்கோம்னு தோணாது வீட்டுல பேச யாரும் இல்லாம வருத்தப்பட்டுகிட்டே இருக்க வேணாம் என்றவளிடம் அதெல்லாம் பின்னாடி பேசிக்கலாம் உனக்கு ஒண்ணு ஆகாது என்றார் கேசவன் நான் உங்களுக்கு அங்க ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்றார் மங்களம் என்னது என்று கேட்டான் கேசவன் நீங்க நான் சொல்ற கங்கா ஓல்டேஜ் ஹோம் போய் தங்கணும் இது என்னோட விருப்பம் விசிட்டிங் கார்டின் கைப்பையில இருக்கு என்றால் மங்களம் மகன்கள் வரும் வரை காத்திருந்து அவர்களிடமும் தன் எண்ணத்தை சொல்லி முடித்த அடுத்த சில நிமிடங்களில் இறந்து போனால் மங்களம் அப்பா நீங்க எங்க கூட வந்திருக்கலாமே இருக்கலாமே எங்களாலதான் வர முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்றனர் இரு மகன்களும் தெரியும்பா உங்க அம்மா எடுத்த முடிவு சரிதான் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்னை பார்க்க ஓடி ஓடி வர வேணாம் முடியும் போது வாங்க வாரம் தவறாம வீடியோ கால் பண்ணுங்க அது போதும் என்றார் கேசவன் ரொம்ப முக்கியமான பொருட்களை மகன்களிடம் ஒப்படைத்தார் ஏற்கனவே வீட்டை விற்றுவிட்ட பணத்தையும் மனைவி நகைகளையும் மகன்களுக்கு பிரித்துக் கொடுத்தார் ஐந்து பவுன் தாலிச்சேனை இருபது ஆண்டுகளாக வீட்டில் வேலை செய்த கோமதிக்கு கொடுத்தார் கல்யாண வயதில் அவளுக்கு ஒரு பெண் இருந்தாள் மகன்களும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அவளுக்கு கொடுத்தனர் நிறைய வீட்டுப் பொருட்களும் கோமதிக்கு கிடைத்தது மங்களம் சொன்ன கங்கா ஓல்டேஜ் அருமையாக இருந்தது மனைவியின் பக்தி புத்தகங்கள் மற்றும் அவள் நெஞ்சில் சுமந்து கொண்டிருந்த தாலியை எடுத்து வைத்துக் கொண்டார் சுடுதண்ணீர் வைத்துக் கொள்ள சின்ன சமையல் அறை நேரா நேரத்திற்கு உணவு அறைக்கே வந்துவிடும் பெரிய ஹாலும் அருகிலேயே ஒரு பெரிய படுக்கை அறை கழிவறை எல்லாம் இருந்தன ஜன்னலிலிருந்து பார்த்தால் பீச் தெரிந்தது மங்களம் எப்போ இப்படி ஒரு இடத்தை கண்டுபிடித்தாள் என அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது இதைத்தான் ஆச்சரியம் என்று சொன்னாளா என நினைத்து கொண்டார் கேசவன் அதிகாலை வாக்கிங் சென்று அறைக்கு வந்து விடுவார் காஃபி டிஃபன் வேண்டுமென்றால் அறைக்கே கொண்டு வந்து தருவர் இல்லாவிட்டால் டைனிங் ஹால் சென்று சாப்பிடலாம் ஒரு வாரம் போனதும் ரொம்பவே போர் அடிக்க டைனிங் ஹால் சென்று சாப்பிட்டு வரலானார் மூன்றாம் நாள் மதியம் சாப்பிட்டு கை கழுவ சென்றார் அப்போது அங்கே கையை கழுவி கொண்டிருந்த பெண்மணி தெரிந்தவர் போல தோன்ற அருகே சென்று பார்த்தார் அது தான் அதற்கு மேல் பல்வேறு உணர்ச்சி எண்ணங்கள் அலைமோதியதால் வேக வேகமாக அரைக்கி விட்டார் வியர்த்து கொட்டியது கிராமத்தில் ஏழை பெண்ணாக இருந்தாலும் படிப்பில் படுசுட்டியாக இருந்தால் காயத்ரி கேசவன் வீட்டிற்கு எதிர் வீடு அவளுடையது ஒன்றாக விளையாடி பருவம் வந்ததும் சற்று இடைவெளி விழுந்தது இருவருக்கும் இடையே பூத்திருந்த காதல் நின்று நிதானமாக வேர்விட்டு வளர்ந்தது இதில் என்ன ஆச்சரியம் என்றால் அவர்களது காதல் அவர்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியவில்லை வேலை தேடி கேசவன் டில்லி சென்றுவிட நல்ல பணக்காரவரன் காயத்ரியை பெண் கேட்டு வந்தது அடுத்து இரண்டு பெண்கள் திருமணத்திற்கு காத்திருந்த நிலையில் செலவு முழுக்க மாப்பிள்ளை வீட்டாரே ஏற்றுக்கொண்டனர் கேசவனுடனான காதலை சொல்லவும் முடியாமல் குடும்ப நிலையை நினைத்து எதிர்த்து பேசவும் முடியாமல் உள்ளுக்குள் உடைந்து போனாள் காயத்ரி மூன்று மாதம் கழித்து கிராமத்திற்கு வந்தபோது அதிர்ந்து போனான் கேசவன் காயத்ரி மீது கோபம் வரவில்லை அவளது நிலைமை புரிந்தது ஒரு வார விடுப்பில் வந்தவன் அடுத்த நாளே டில்லி சென்று விட்டான் காயத்ரி நினைவு வராமல் இருக்க வெறியுடன் படித்து பதவி உயர்வுக்கான தீர்வுகள் எழுதி உயர் பதவி அடைந்தான் அவனது அலுவலக நண்பரின் தங்கை மங்களம் இவரை மிகவும் விரும்ப முதலில் தயங்கியவன் அவளிடம் தன் முதல் காதலை பற்றி விரிவாக எடுத்து சொன்னான் புரிந்து கொண்டவள் சம்மதம் சொன்னாள் அதன்பின் வாழ்க்கை மங்களத்தோடு தொடர்ந்தது தற்போது காயத்ரியை பார்த்தது கேசவனை என்னமோ செய்தது வேக வேகமாக தன் அறைக்கு வந்து கட்டிலில் இமர்ந்தார் கேசவன் பழைய நினைவுகளை மீண்டும் மீண்டும் வந்தது மங்களத்தின் புகைப்படத்தை பார்த்தார் மந்தகாச புன்னகையில் இருந்தால் மங்களம் அவளது தாலியை எடுத்து தரவினார் அவளது நெஞ்சில் ஐம்பது ஆண்டுகளாக உரசி கொண்டிருந்த உணர்வற்ற பொருளின் உணர்வை உணர்ந்தார் மங்களம் விரும்பி படிக்கும் ஸ்ரீரடி சாய்பாபாவின் புத்தகத்தை எடுத்து பிரித்தார் இரண்டு மூன்று பக்கத்திற்கு பின் ஒரு கவர் இருந்தது பிரித்துப் பார்த்தார் மங்களம் அவருக்கு எழுதிய கடிதம் என் அன்பானவருக்கு நான் உங்களுக்கு எழுதும் முதலும் கடைசியுமான கடிதம் கடிதம் எழுத வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்படவே இல்லை நாம் எப்போது பிரிந்தோம் கடிதம் எழுத அன்பே உங்கள் அன்பை வாரி வாரி வழங்கியிருக்கிறீர்கள் நாளுக்கு நாள் உங்கள் அன்பை பெற்றாலும் உண்மையில் அந்த காயத்ரி விட்டு சென்றதால்தான் உன்னத மனிதரான நீங்கள் எனக்கு கிடைத்தீர்கள் உங்களது அடுத்த பிறந்த நாளில் உங்களை கங்கா முதியோர் இல்லாமலைத்துவர எண்ணியிருந்தேன் சிறு வயது காதலியான உங்கள் காயத்ரி என்னவானால் என்று உங்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருந்திருக்கலாம் மிக சமீபத்தில் எனக்கு காயத்ரி பற்றி தெரிய வந்தது உங்கள் துர்கா கோஷம் கிராமத்தினர் தனியே ஒரு குரூப் ஃபேஸ்புக்கில் வைத்திருப்பதை பார்த்தேன் அதில் நான் உறுப்பினரானேன் கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை சேகரித்தேன் காயத்ரிக்கு பிள்ளைகள் இல்லை காயத்திரியின் கணவர் பத்து ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டதும் கங்கா முதியோர் இல்லத்தில் அவள் இருப்பதையும் தெரிந்து கொண்டேன் அதனால்தான் பழைய காதலியை சந்தித்தால் சந்தோஷம் ஏற்படுமே என்று நினைத்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைத்தேன் என் உடல்நிலை சரிவர இல்லாததால் கடிதமாக எழுதி வைத்துவிட்டேன் என் உணர்வும் நீங்கள் தானே கண்டிப்பாக இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும் நான் இல்லாவிட்டாலும் உங்கள் காதலி இருக்கும் கங்கா முதியோர் இல்லத்திலிருந்து மீதி நாட்களை சந்தோஷமாக கழியுங்கள் உங்களிடம் சொல்ல துடித்தேன் ஆனால் உணர்வு துடித்தாலும் மனது சொல்லவிடாமல் தடுக்க காரணம் நான் உங்கள் மீது வைத்துள்ள அளவு கடந்த காதல் இப்படிக்கு என்றும் உங்கள் மங்களம் புகைப்படத்தில் மந்தகாசப்புண்ணையை வீசிக்கொண்டிருந்தால் மங்களம்